வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் உள்ள சொடக்கு தக்காளியை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரே ஒரு பழத்தில் ஒரு ஏழு எட்டு செடிகள் வந்து அது நிறைய பெருசாக வளர்ந்து நிறைய காய்கள் கொடுத்துருக்குங்க. இந்த சொடக்கு தக்காளியை பற்றி பா பார்க்கும்போது அதில் நிறைய விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருப்பதாகவும், நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் சிறுநீர் பெருக்கியாகவும், சர்க்கரை நோயினால் ஏற்படும் பக்க விளைவுக்கு மருந்தாகவும் பயன்படுகிறது என்று சொல்கிறார்கள். நீங்களும் இந்த சொடக்கு தக்காளி கிடைக்கும் போது சாப்பிட்டு பயனடையுங்க. பாருங்கள் எவ்வளவு காய்கள் வந்திருக்கு. இந்த காய்கள் சாப்பிடுவதற்கு இனிப்பும் புளிப்பும் கலந்த ஒரு சுவையில் இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.